Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. Star Police அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ரோந்து வாகன சீரியஸில் டே 35க்கான வகுப்பை பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் வந்து ஒரு முக்கியமான பார்ட், சயின்ஸ் பார்ட்லேருந்து இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸு. ஐசோடோப், ஐசோபார், ஐசோடோன்கள்லாம் என்ன, ஒவ்வொன்று பற்றியும் தனித்தனியாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ நம்ம அதை பற்றி ஒவ்வொன்றா வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஐசோடோப்னா என்ன, ஐசோபார்னா என்ன, ஐசோடோன்கள்லாம் என்ன. First one isotope. ஐசோடோப்னா என்ன டெஃபினேஷன் கொடுத்துட்டு ஆன்சர் கொஸ்டினாக கேட்பாங்க. அப்படின்னா ஐசோடோப்புக்கு உண்டான எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு இதில் எது ஐசோடோப்புன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஐசோடோப்னா என்னன்னு பார்ப்போம். ஒரே தனிமம் ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிற எண்ணையும் பெற்றிருந்தால் அவை ஐசோடோப் எனப்படும். அப்போ ஐசோடோப்னா என்ன பாருங்க, ஒரே தனிமம் ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் பெற்றிருந்தால் அவை ஐசோடோப் எனப்படும். எக்ஸாம்பிள் பாருங்க, ஹைட்ரஜனின் ஐசோடோப் 3. அந்த ஹைட்ரஜன் ஐசோடோப் 3 என்னென்ன பாருங்க, புரோட்டியம், டியூட்ரியம், டிரிட்டியம். அப்போ புரோட்டியம் என்பது 1H1, deuterium என்பது 1H2, tritium என்பது 1H3. இப்போ ஐசோடோப்னா என்ன, அந்த எக்ஸாம்பிள் எப்படி வந்து நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுலாம் பாருங்க. ஒரே தனிமம் பாருங்க, எல்லாமே வந்து ஒரே தனிமமாக இருக்கு. 1H1, 1H2, 1H3ன்றது ஒரே தனிமம் ஒரே அணு எண். பாருங்க, அணு எண் என்றது கீழே இருக்கிறது அணு எண். ஒரே தனிமம் அது கீழே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அணு எண். ஒரே தனிமம் ஒரே அணு எண்ணு வேறுபட்ட நிறை எண்ணையும் பெற்றிருந்தால் அவை ஐசோடோப். வேறுபட்ட நிறை எண் பாருங்க, இது மேலே இருக்கிறது வந்து நிறை எண் சொல்கிறோம். 1H1 மேலே இருக்குது பாருங்க, 1H2, 1H3, இதான் வந்து நம்ம நிறை எண் சொல்கிறோம். இப்போ திரும்ப சொல்கிறோம் பாருங்க, ஒரே தனிமம் ஒரே தனிமம் ஒரே அணு எண், ஒரே தனிமம் ஒரே அணு எண் வேறுபட்ட நிறையெண். வேறுபட்ட நிறைய என்பது மேலே, வேறுபட்ட நிறை எண்ணையும் பெற்றிருந்தால் அவை ஐசோடோப் எனப்படும். அவ பாருங்க, சிம்பிளா வேற எப்படி ஞாபகம் வச்சுலாம் பாருங்க. பாகம் வந்து ஒன்னா இருக்கும், தொப்பி வந்து வேறுபட்டு இருக்கும். அப்போ பாதம் ஒன்னா இருக்கும், தொப்பி வந்து வேறுபட்டு இருக்கும். இதுதான் வந்து நம்ம ஐசோடோப்புன்னு ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட், நெக்ஸ்ட் ஐசோபார். ஐசோபார்னா என்ன? டெஃபினேஷன் பார்க்கலாம். வெவ்வேறு தனிமங்கள் வெவ்வேறு அணு எண்ணையும் ஒரே நிறை எண்ணையும் பெற்றிருந்தால் அவை ஐசோபார்கள். மெயின் பாயிண்ட்ஸ் வந்து இதுதான். ஒரே நிறை எண்ணையும் பெற்றிருந்தால் அவை ஐசோபார்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்க. ஆர்கான் 18, கால்சியம் 20. இதில் பாருங்க, வெவ்வேறு தனிமங்கள். ஆர்கானில் பாருங்க 18 அணையன் இருக்கு, கால்சியத்தில் 20 அணையன் இருக்கு. அப்போ வெவ்வேறு தனிமங்கள், இப்போ வெவ்வேறு தனிமம் வெவ்வேறு அணையன். இப்போ ஆர்கான் கால்சியம் என்றது வெவ்வேறு தனிமம், வெவ்வேறு அணையன் பாருங்க. ஆர்கானுக்கு 18, கால்சியத்துக்கு 20. இப்போ ஒரே நிறை எண்ணை பெற்றிருந்தால் அதை வந்து ஐசோபார். பாருங்க, மேலே இருக்கிறது வந்து நிறையன் ஆர்கான் 40, கால்சியத்துக்கு மேலே இருக்கிறது 40. அப்போது ஆர்கான் 40, கால்சியம் 40, இதுதான் வந்து நிறையன்னு சொல்லுவோம். நிறையன் வந்து சமமாக இருக்கும் ஐசோபாரில். ஐசோபாரில் நிறையன் சமமாக இருக்கும். அதை வச்சு தான் நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். அணையன் வந்து வேறுபட்டு இருக்கும். இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. பாதை வந்து வேறுபட்டு இருக்கும், தொப்பி வந்து சேமாக இருக்கும். இந்த எக்ஸாம்பிள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஐசோபாரை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். மீதி எக்ஸாம்பிள் அதே சேம் கண்டென்ட் தான். நெக்ஸ்ட் ஐசோடோன்கள். ஐசோடோன்கள்லாம் என்ன? வெவ்வேறு தனிமங்கள் வெவ்வேறு அணு எண்களையும் வெவ்வேறு நிறை எண்ணையும் ஆனால் ஒரே எண்ணிக்கையில் நியூட்ரான்களை பெற்றிருந்தால் அவை ஐசோடோன்கள் எனப்படும். இதில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே எண்ணிக்கையில் நியூட்ரான்களை பெற்றிருந்தால் அவை ஐசோடோன்கள். பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறுபட்டிருக்கும். அணு எண் வேறுபட்டிருக்கும், நிறை எண் வேறுபட்டிருக்கும், ஆனால் நியூட்ரான்கள் மட்டும் சமமாக இருக்கும். அதுதான் வந்து நம்ம ஐசோடோன்கள் சொல்கிறோம். டெஃபினேஷன் திரும்ப சொல்கிறோம் பாருங்க. வெவ்வேறு தனிமங்கள் வெவ்வேறு அணு எண்ணையும் வெவ்வேறு நிறை எண்களையும் ஆனால் ஒரே எண்ணிக்கையில் நியூட்ரான்களை பெற்றிருந்தால் அவை ஐசோடோன்கள். எக்ஸாம்பிள் பாருங்க, பாஸ்பரஸ், சல்பர் எல்லாமே வேற வேற எலமெண்ட் தான். வெவ்வேறு தனிமங்கள் வெவ்வேறு அணு எண் பாருங்க, வெவ்வேறு அணு எண் பாஸ்பரஸ்க்கு 15, சல்பருக்கு 16. அப்போ வெவ்வேறு தனிமங்கள் வெவ்வேறு அணு எண், நிறை எண்ணும் வேறு தான். வேற பாஸ்பரஸ்க்கு மேலே 31, சல்ஃபருக்கு 32. மேலே இருக்கிறது வந்து நிறையன்னு சொல்கிறோம். இப்போ அணு எண்ணும் வேறுபட்டு இருக்கு, நிறை எண்ணும் வேறுபட்டிருக்கு. ஆனால் ஒரே எண்ணிக்கையில் நியூட்ரான்களை பெற்றிருந்தால், அதாவது ஐசோடோன்கள். நம்ம நியூட்ரான்களை எப்படி கண்டுபிடிக்கிறது பாருங்க. நிறை எண்ணிலிருந்து அணு எண்ணை கழிச்சா அதுதான் வந்து நியூட்ரான். பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 32ல் 16 போச்சுன்னா நம்மளுக்கு 16.
31ல 15 போச்சுன்னா கிடைக்கக்கூடிய ஆன்சர் 16. இதை தான் வந்து நம்ம நியூட்ரான்கள் சொல்கிறோம். இதில் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, ஐசோடோப், ஐசோபார், ஐசோடோன்கள் மூணுத்தையுமே கொடுத்துட்டு, மூணு எக்ஸாம்பிளுமே கொடுத்துட்டு இதில் எது வந்து ஐசோபார்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா டெஃபினேஷனையும் கொடுத்துருவாங்க. டெஃபினேஷன் கொடுத்துட்டு இதில் வந்து எது ஐசோடோப், ஐசோபார், ஐசோடோன் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.